Good morning friends. Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான ஒரு நல்ல நாள் இன்றைக்கி. அதாவது சூரிய பெருமான் டெய்லியுமே நம்ம ஒரு சூரியனுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிடணும். ஏன்னா ரொம்ப ஒரு எந்த ஒரு பிரதிபலன் பொழுதுக்குமே சொல்லியிருக்கேன், எந்த ஒரு பிரதிபலனுமே எதிர்பார்க்காம நமது அகில உலகங்களுக்கும் தன்னை அர்ப்பணித்து கொண்டவர் சூரிய பகவான், சந்திர பகவான். அதே மாதிரி சூரியன் இல்லாமல் சூரியனை கண்ட பனி போல, சூரியனை கண்ட தாமரை போல அத்தனை மலர்களும் வயல்வெளி அத்தனை அண்ட சராசரங்களுமே அந்த சூரிய பகவானோட ஒளியில தான் இருக்குது. இன்றைக்கி வந்து ரத சப்தமி இன்றைக்கி. அதே மாதிரி இன்றைக்கி ரொம்ப ஒரு இன்னொரு ஒரு விசேஷமான ஒரு நாளும் இருக்குது. ரத சப்தமின்னா சூரிய பகவான் வந்து தன்னுடைய அந்த தேரை வந்து தென் திசை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். அதை திருப்பி வட திசை நோக்கி தன்னோட பயணத்தை துவங்குகின்ற அந்த ஒரு நாள் தான் ரத சப்தமி. சரி, இது ஒன்று இதுங்களா. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. அதே மாதிரி இன்றைக்கி வந்து வைவஸ்வத மன்வாதி ரத சப்தமி, சூரிய சந்திர விரதம், காஞ்சிபுர உலகளந்த பெருமாள் கருட வாகனத்தில் திருவீதி உலா, வீரமாமுனிவர் நினைவு நாள். இன்றைக்கி அவ்வளோ ஒரு இது இருக்குது. 4/2/2025 செவ்வாய்க்கிழமை, பிப்ரவரி மாதம், குரோதி வருடம் தை மாதம் 22ஆம் நாள். இன்றைய சூரிய உதயம் வந்து 6:36. வந்து இன்றைய கிரக நிலவரம் மேஷத்தில் ஒன்றில், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சுக்கிரன். அதிகம் சொல்ல விரும்புபவர்கள் குறைவான வார்த்தைகளையே பயன்படுத்துபவர். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 7:30 to 8:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் 10:30 to 11:30, மாலை 7:30 to 8:30. திதி வந்து சப்தமி திதி இன்று, அதாவது தை மாதத்தில் வருகின்ற அமாவாசைக்கு பிறகு வருகின்ற சப்தமி திதி தான் ரத சப்தமி.
கௌரி நல்ல நேரம் 10:30 to 11:30, மாலை 7:30 to 9. இன்றைக்கு பரிகாரம் வந்து பால். ராகு காலம் சூலம் வடக்கு, கரணம் 7:30 to 9. இன்றைக்கி ராகு காலம் வந்து 3 to 4:30, குளிகன் 12 to 1:30, யமகண்டம் 9 to 10:30. சந்திராஷ்டமம் உத்திர நட்சத்திரத்துக்கு அஸ்த நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்க. ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் ஆதாயம், மிதுனம் போட்டி, கடகம் புகழ், சிம்மம் லாபம், கன்னி தாமதம், துலாம் முயற்சி, விருச்சிகம் வெற்றி, தனுசு ஆதரவு, மகரம் பரிவு, கும்பம் நிம்மதி, மீனம் உயர்வு. நாளை விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? நாளைய இன்றைக்கி வந்து ரத சப்தமி, நாளைக்கு வந்து பீஷ்மாஷ்டமி. நாளைக்கு வந்து அஷ்டமி, பீஷ்மாஷ்டமி, பீஷ்மர் பிறந்த நாள். பீஷ்மருக்கு வந்து நாளைக்கு இருங்க, நான் இதை சொல்கிறேன். பீஷ்மர் பிறந்த நாள் இல்லை, ஓகே இருங்க, அன்றைக்கி ஒரு மருத்துவ குறிப்பு என்னங்கிறத பார்க்கலாமா? எந்த காரணம் காட்டி உங்களை நிராகரித்தார்களோ அதனை நிவர்த்தி செய்து ஒரு நிமிடமாவது அவர் முன்னா நின்று நாம் வாழ வேண்டும். பழுத்த பாகற்காயை சமைத்து உண்டு வர வயிற்றில் உள்ள கிருமிகளை சுத்தம் செய்வதுடன் குடலுக்கு வலிமை சேர்க்கிறது. பழுத்த பாவக்கான்னு சொல்லிட்டு தூக்கி போட வேணாம். அதை இது பண்ணி நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னாவே ரொம்ப ரொம்ப நல்லது. முருங்கை இலை பொடி எல்லாத்தையுமே பொடி பண்ணி வச்சுக்கோங்க. முருங்கை இலை பொடி, கருவேப்பிலை பொடி, எது எது உங்களுக்கு அப்போ அதை செய்யணும்னா அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. எல்லாம் பொடியாக பண்ணி வச்சு நாம் சாப்பிட்டோன்னாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்றில் இருக்கிற பூச்சி புழு எல்லாமே சாகும். நம்ம எலுமிச்சம்பழத்தோல் எதுனாலும் சரி, அதை நம்ம காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அப்போங்க ஒரு 1/4 ஸ்பூனோ அரை ஸ்பூனோ வெறும் தண்ணியில் போட்டு கொடுக்கலாம். பாலில் போட்டு குடித்தோன்னா ரொம்ப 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 நல்லது. அதே மாதிரி உடம்புக்கும் ஆரோக்கியம். இது வல்லாரக்கீரை ஞாபக சக்தி இது பண்ணும், உங்களுக்கே தெரியும். சளி இருமல் தொல்லை நீங்கள் துளசி சாறுடன் தேன் கலந்து கொடுத்தாக்கா உங்களுக்கு அதுவும் ஒரு ரொம்ப குடிக்கக்கூடாது, வயிறு புண்ணாயிரும், வாயும் புண்ணாயிரும். அதனால் ஜாக்கிரதையாக கொஞ்சம் தான் குடிக்கணும். எதுவுமே அளவுக்கு மிஞ்சினாலும் அமிர்தமும் விஷம்தான். அதனால் இன்றைக்கு வந்து இருங்க, இங்கே பஞ்சாங்கத்தை எடுக்க இருங்க ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சாங்கம் நான் எடுத்துக்கிட்டு வரேன். பஞ்சாங்கத்தை எங்கே வச்சேன்னு தெரில, இருங்க நான் எடுக்கிறேன். ஆமாம், ஒன்று மறந்தால் ஒன்று விட்டுருவோம். எல்லாத்தையும் எடுத்து எடுத்து டெய்லி ஏதாவது ஒன்று நம்ம சேகரிக்கணும், நம்ம இதை பண்ணணும்னு எடுப்போம், அதை மறந்துடுவோம். இப்போ வந்து பஞ்சாங்கத்தை அங்கே விட்டுட்டேன். சரி, தை புரட்டாசி ஐப்பசி மார்கழி தை, தை மாதம் இன்றைக்கி வந்து 4ஆம் தேதி, பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, பிப்ரவரி 4 செவ்வாய்க்கிழமை 22ஆம் தேதி வந்து தை. இன்றைக்கி வந்து என்னன்னு போட்டிருக்குன்னா, வைவஸ்வத மன்வாதி ரத சப்தமி, விசோக சப்தமி விரதம், சூரிய ஜெயந்தி, பௌமாஸ்வினி. பௌமாஸ்வினினாக்கா நம்ம வந்து அம்மன் வழிபாடு ஏற்கின்ற இந்த ஒரு முக்கியமான ஒரு நாள். ஏதோ ஒரு அம்மன் ஸ்தோத்திரத்தை நீங்கள் வந்து கட்டாயம் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து சூரிய ஜெயந்தி, சூரிய பகவானுக்குரிய ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் பண்ணுங்கள். சூரியனுக்குரிய நாமங்களை சொல்லுங்கள். நாளைக்கு வந்து துர்காஷ்டமி, பீஷ்மாஷ்டமி, புதாஷ்டமி. நாளைக்கு வந்து பீஷ்மருக்குரிய அந்த இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரத சப்தமியில் வந்து 7 எருக்க நிலையை வந்து தலையில் 1, 2 தோளில், 2 காலில், 2 கண்ணில் வச்சு, நீங்கள் கண்ணில் வைக்க முடியாது, 2 1 6 7 இலையை வச்சு நீங்கள் வந்து இன்றைக்கி கோதுமை அதில் ஒரு 2 2 வச்சு அதை வந்து அர்க்கியம்னு பெரிய புராணங்களில் கூறுது, பெரிய ஜாம்பவான்கள்லாம் சொல்கிறாங்க. அதை வைத்து இன்றைக்கு வந்து தலையில் வச்சு இந்நேரம் குளிச்சிருக்கணும். நான் முந்தா நேற்று அதை சொல்லியிருக்கேன். அதனால் குளிச்சுட்டா ரொம்ப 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 நல்லது. அதில் அக்ஷதை தூவி மஞ்சள் வச்சு பெண்களாக இருந்தால் குளிங்க, ஆண்களாக இருந்தால் மஞ்சள் இல்லாமல் அக்ஷதை வச்சு நீங்கள் இன்றைக்கி ஸ்நானம் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து இதுங்க அந்த இந்த பீஷ்மாஷ்டமிக்கு உரிய அந்த சூரிய பகவானுக்குரிய அந்த அதே மாதிரி வந்து பீஷ்மர் வந்து நாளைக்கு ஏன் நம்ம அந்த பீஷ்மர் வந்து அவர் நினைத்த நேரத்தில் அவர் உத்தராயண புண்ணிய காலத்தில் தான் அவர் தான் இறக்கணும்னு நினச்சாரு. முள்படுக்கை அம்பு படுக்கையிலிருந்து அவர் இது பண்ணுறாரு. ஆனால் அவருக்கு நினைத்த நேரத்தில் மரணம் ஏற்படலை. அப்போ வந்து வியாதவியாசர் வராது, என்ன காரணம்னு கேட்கும் பொழுது தான் அந்த ஒரு அரசவையில் வந்து பாஞ்சாலினுடைய துகில் உரியும் பொழுது, துகிலை உரிகின்ற பொழுது இவர் பார்த்துக்கிட்டு இருந்தார். அந்த கால்கள், தொடைகள், இந்த கண், நம்மளோட அந்த இது எல்லாமே உங்களுக்கு பலம் இருந்தும் ஏன் அதை நீங்கள் செய்யாமல் விட்டீங்க? ஒரு அநியாயம் நடக்குதுன்னா நம்ம செய்யலைன்னா அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறதும் தவறு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. சரி, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னு அவர் கேட்கும்பொழுது தான் வியாதவியாசர் வந்து எருக்கன் இலையை தலையில் ஒன்று, ரெண்டு கண்ணில், ரெண்டு தோளில், ரெண்டு காலில் வச்சு அவருக்கு அதை வந்து நீராட்டம் பண்ணும் பொழுது அவர் வந்து முக்தி அடைகிறாரு. அவருக்கு பீஷ்மருக்கு வந்து அவருக்கு குழந்தைங்க இல்லாதனால அவர் பிரம்மச்சாரி, நித்திய பிரம்மச்சாரி. அதனால் அவருக்கு வந்து நாளைக்கு அவருக்கு வந்து எல்லாருமே தர்ப்பணம் கொடுத்தோன்னா அவ்வளோ ஒரு நல்லது. ஏன்னா பீஷ்மர் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தையே கொடுக்குறாரு. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பீஷ்மர் சொல்ல கிருஷ்ண பகவான் கேட்குறாரு. அப்போ சொல்கிறாரு, உங்களுக்கே எல்லாம் தெரியுங்கும்போது தான், இல்லை நான் சொல்கிறத விட கேட்பதில் தான் எனக்கு அதிக சுகம் இருக்கிறதுங்கும்போது நீ சொல்லு, அதை நான் கேட்குறேன்னு சொல்கிறாரு. அப்போ விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணி நமக்கு இந்த உலகத்துக்கு கொடுத்தவர் வந்து அந்த பீஷ்மர் தான். அந்த பீஷ்மர் வந்து அதை கிருஷ்ண பகவானே உட்கார்ந்து கேட்குறாரு. இப்படி தெய்வங்கள் கேட்ட மூணு இது வந்து நாராயணியம் வந்து குருவாயூரப்பன் கேட்பார், இதை வந்து நம்மளோட கிருஷ்ண பகவான் கேட்பார். இன்னொன்று வந்து நம்மளுடைய சுவாமி வந்து உட்கார்ந்து தெய்வமே உட்கார்ந்து கேட்டது அந்த திருவாசகத்தை வந்து சிவபெருமான் வந்து அவர் இவர் சொல்ல சொல்ல அவர் எழுதுறார். இதனால் இது சேக்கிழார் பெருமான் இது மூணுமே மிக மிக சிறப்பு வாய்ந்த இந்த ஒரு இது. அதனால் நீங்கள் வந்து அவ்வளோ நாளைக்கு பீஷ்மர் அவரை நினைத்து நாளைக்கு எருக்க நிலையில் அவருக்கு வந்து ஒரு அந்த இலைய வச்சு நாம் சுவாமிக்கு பீஷ்மருக்கு தர்ப்பணம் கொடுத்தா அவ்வளோ ஒரு சிறப்பானது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கொடுத்த இந்த உலகத்திற்கு கொடுத்த அந்த பீஷ்மருக்கு நாம் செய்யும் வந்தனம். அவரை நினைத்து வீட்டிலையே எள்ளும் தண்ணி தர்ப்பணம் எல்லாம் அவருக்கு கொடுத்தோன்னா, இல்லை வீட்லேயே நீங்கள், நான் எப்பவும் சொல்கிறது தான், வீட்லேயே அந்த தாம்பாளத்தில் தர்பையை வச்சு எள்ளும் தண்ணீரும் அவருக்கு கொடுக்கின்ற பொழுது அவ்வளோ ஒரு சிறப்பு. ஒரு நீர்நிலையில் கூட போய் நீங்கள் செய்யலாம். செய்தோன்னா அவருக்கு குழந்தைங்க இல்லாததுனால வருத்தப்படுறாரு. அப்போ தான் வேதவியாசர் இந்த உலகமே உனக்கு தர்ப்பணம் கொடுக்கும், இந்த உலக மக்கள் உனக்கு அத்தனை பேருமே குழந்தைகள் தான் சொல்லி அவர் சொல்கிறாரு. அதனால் நாளைக்கு நாம் கொடுக்கறது வந்து பீஷ்மாஷ்டமி, பீஷ்மா இதில் போட்டிருக்கு, பீஷ்மாஷ்டமி, புதாஷ்டமி, துர்காஷ்டமி பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கு. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு நாளை வந்து நாளைக்கு நீங்கள் தவற விடாதீங்க. நீங்கள் வந்து பாருங்கள், துர்காஷ்டமி, பீஷ்மாஷ்டமி, புதாஷ்டமி. அதனால் வந்து நீங்கள் இதை செய்துங்க, அவ்வளோ ஒரு சிறப்பானது. இன்றைக்கு வந்து ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் பண்ணுங்கள்.
சூரியனே போற்றி. அதிதிக்கும் கஷ்யப முனிவருக்கும் மகனாக அவதரித்தவர் வந்து அதற்கு ஒரு புராண வரலாறு இருக்கிறது. ரொம்ப லேட்டாகி போச்சு. அப்போ ஒரு பிராமணர் வந்து அதிதியும் கஷ்யபரும் வீட்டில் இருக்கும்போது சாப்பிட்டுட்ருக்காங்க. அப்போ வந்து ஒரு பிராமணர் வந்து ஒரு கேட்குறாரு சாப்பிட. அம்மா வந்து நிறைய மாத கர்ப்பிணியாக இருக்கின்ற பொழுது அதை மெல்ல எடுத்து கொண்டு போய் போட்டதுனால, சாப்பாடு கொடுத்ததுனால அந்த பிராமணர் வந்து அம்மாவுக்கு சாபம் கொடுக்குறாங்க, உன் குழந்தை இறந்து போய் பிறக்கணும்னு. ஆனால் உள்ள கஷ்யபர் முனி இருக்கிற தன்னோட கணவரான கஷ்யப முனிவர்கிட்ட அம்மா சொல்கிறாங்க. சொன்ன உடனே நீ கவலைப்படாத, சூரியனை போன்ற 7 குதிரைகள் பூட்டிய ஒரு இதெல்லாம் உனக்கு நல்ல குழந்தை பிறக்கும்னு சொல்கிறாரு. அவர் தான் சூரிய பகவான். அதனால் வந்து சூரிய பகவான் வந்து அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு இது. அவரோட இதை வந்து சூரிய பகவான் ஓம் ஆதித்யாய நமக, ஓம் கஷ்யப முனிவரின் புத்திரரே நமக. அதிதி காசியப முனிவரின் புத்திரர், முதன்மை பெற்றவர், நவகிரகங்களில் முதன்மை பெற்றவர், ராஜகிரகத்தில் அவரும் ஒருத்தர். மூலமந்திரம் ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ச சிவ சூர்யாய நமக. ஓ காயத்ரி ஓம் அஜ்வத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். அவரை பற்றி என்ன சொல்கிறத சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைக்கெல்லாம் நமக்கு நாடே நேரமே பத்தாது. இருந்தாலும் நமஸ்காரம். ஓம் ஓம் பா நவே நம, ஓம் ஹம் சயாய நமக, ஓம் பாஸ்கராய நமக, ஓம் சூர்யாய நமக, ஓம் சூராய நமக, ஓம் தாமோதராய நமக, ஓம் ரதினே நமக, ஓம் வித்வத்ருதே நமக, ஓம் அவ்யாப்தரே நமக, ஓம் ஹராய நமக, ஓம் வேதமயாய நமக, ஓம் விபவே நமக, ஓம் சூத்தாம் சவே நமக, ஓம் சூப்ராம் சவே நமக. சூரிய தியான ஸ்லோகம் இதெல்லாம் படிங்க. ஆதித்ய காயத்ரி மந்திரம். ஓம் அஜ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத். வேதம் அறிந்தவரின் துணை கொண்டு ஸ்வரத்துடன் கூற எடுத்த காரியம் சித்திக்கும். ஒவ்வொரு தினமும் இதை சொல்லி நமஸ்காரம் செய்யவும். அதனால் வந்து செங்கதிரவனே போற்றி, தேசிகா என்னை ரட்சிப்பாய். இதெல்லாம் அவ்வளோ ஒரு சூரிய புத்ரா இது சூர்யா. நேற்று வந்து நான் கொடுத்துருந்தேன். அருணாய நமக, சரண்யாய நமக, ஆதித்யாய நமக, ஆதிபூதாய நமக, அச்சுதாய நமக. அவ்வளவு இதெல்லாம் நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். நாம் வந்து ஒரு 27 தடவையோ உங்களால் முடிஞ்சதை பாராயணம் பண்ணுங்கள். அவருக்கு உரிய தானியம் கோதுமை. அந்த கோதுமையை வந்து இன்றைக்கி ஒரு பண்டம், ஏதாவது ஒரு கோதுமையினால் ஆன பண்டத்தை நீங்கள் வந்து வீட்டில் நெய்வேத்தியமாக செஞ்சீங்கனாலும் ரொம்ப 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 நல்லது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சி. கர்ணன் தந்தையே போற்றி. கர்ணன் வந்து சூரிய பகவானோட புத்திரன் தான் நம்ம இது இருக்குது, புராணங்கள் கூறுகின்றன. ஆகையினால் வந்து நீங்கள் இன்றைக்கி இதெல்லாம் செய்யுங்க. ரொம்ப லேட் ஆகிடுச்சி. லைக் பண்ணி இன்னும் நிறைய இருக்குது. நாளைக்கு வேணால் நான் மறுபடியும் இதை கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். NS vlog subscribe பண்ணுங்கள், NS vlog support பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த புடவை வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ரொம்ப நாளாக வந்து எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் அம்மா வந்து இதை ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இதை கொடுத்தாங்க. எங்கே இருக்குன்னே தெரியல. ஆனால் தடவிட்டு இருந்தேன், இன்றைக்கி தான் கிடச்சிது. எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு அவ்வளோ பிடிச்சது. ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒரு ராசியானது. எனக்கு இதை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நாளைக்கு ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமத்தையாவது பாராயணம் பண்ணுங்கள். அது அவருக்கு செய்கின்ற ஒரு வந்தனம் நான் இது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.